இன்றைய எலியாவின் உணவு என்ற பகுதியில் அவசரப்படாதே, பொறுமையாயிரு என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். கர்த்தர் நல்லவர் என்பதை யோசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்து பிசாசின் கட்டுக்களில் அகப்பட்டு உள்ளவர்களை விடுவித்தார் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்தவரை அவர் நன்மை செய்வதில் சோர்ந்து போகவே இல்லை. ஆனால் அவருடைய ஜனங்களாகிய நாம் நன்மை செய்வதிலும் மற்றவர்களை தாங்குவதிலும் மகிழ்ச்சி அடைந்தாலும் தொடர்ந்து அந்த காரியங்களை செய்ய செய்ய முதலில் இருந்த மகிழ்ச்சி, ஆர்வம், சுறுசுறுப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி சில சமயம் அந்த காரியங்களை செய்வதையே நாம் நிறுத்தி விடுகிறோம். இதே போல விசுவாசிகளும் ரட்சிக்கப்பட்ட புதிதில் கர்த்தருக்காக அக்கினி ஜுவாலையாக இருந்தவர்கள் நாள் போக போக மங்கி எரியும் விளக்குகளைப் போல மாறிவிடுகிறார்கள். கர்த்தர் எபேசு சபைக்கு யோவானை எழுத சொல்லும் போது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று கர்த்தர் உரைத்ததை எழுதியுள்ளார். கிறிஸ்தவம் என்பது வருகிற உபத்திரவங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு தோய்ந்து போகாமல் ஜெயத்தை பெற கிறிஸ்துவை விடாமல் சார்ந்திருந்து எப்போதும் எல்லாவற்றையும் கண்ணியம் குறையாமல் செய்வதுதான். எல்லாவற்றிலும் அக்கினி சுவாலையாக இருந்தவர்கள் மங்கி எரியும் விளக்காக மாறி இறுதியில் கர்த்தரை விட்டு விலகி சாத்தானின் வஞ்சனைக்கு ஆளாகி ஒன்றுக்கும் உதவாத ஜனமாக மாறிவிடுவார்கள். இதற்கு அவர்களுக்கு பொறுமை இல்லாததே முக்கிய காரணம். பிரியமானவர்களே, கர்த்தர் தனக்கு வாக்குத்தத்தம் செய்த ஒரு குழந்தைக்காக அபிரகாம் 25 ஆண்டுகள் பொறுமையாக இருந்தான். எகிப்தை விட்டு புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை 40 ஆண்டுகள் வனாந்தரத்தில் பொறுமையாக பயணம் செய்து சுதந்திரித்துக் கொண்டார்கள். சாமுவேல் தாவீதுக்கு அபிஷேகம் செய்த உடனடியாக அவன் ராஜாவாக ஆகவில்லை. கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் அவன் பொறுமையுடன் அவனுக்கு வந்த உபத்திரவங்களை எல்லாம் சகித்துக் கொண்டு காத்திருக்க வேண்டியிருந்தது. தேவ ஜனங்களாகிய நாம் பொறுமையை விவசாயிகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விதைகள் விதைத்தவுடன் விளைச்சலை பார்க்க முடியாதது போல தேவ பிள்ளைகள் பொறுமையை கடைபிடித்து 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல கிறிஸ்துவினால் வரும் ஆசீர்வாதத்தில் முந்திக் கொள்ள வேண்டும்.
தெய்வ ஜனமே, எல்லா உபத்திரவத்தையும் மீறி, அதாவது நமக்கு வரும் அனைத்து எதிர்ப்புகளையும், எதிர்ப்புகளால் வரும் மிரட்டல்களையும், இதனால் வரும் மன உளைச்சல்களையும் தாங்கிக் கொண்டு எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்ற அசைக்க முடியாத விசுவாசத்தோடு கிறிஸ்துவே நமது அடைக்கலமும் கோட்டையும் என்று அவருக்குள் நிலைத்து நிற்பதே பொறுமையின் அடையாளம். நம்முடைய அவசரத்திற்கு பூமி எதையும் விளைவிக்காது. அதே போல கர்த்தருடைய சமயத்திலே நம்முடைய காரியங்கள் நிச்சயமாய் வாய்க்கும். நாம் அவசரப்படுவதாலோ பொறுமை இழந்து போவதாலோ நஷ்டம் நமக்கு தான். ஒருமுறை சாமுவேல் சவுலிடம், நான் வருமுறை சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் செலுத்த வேண்டாம் என்று சொல்லி இருக்க, சாமுவேல் சொன்ன 7 நாள் மட்டும் காத்திருந்தான். கடைசி நாளில் சாமுவேல் வருவதற்குள் சவுல் பொறுமை இழந்து சவுலே சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் கொடுத்து முடிக்கிற போது சாமுவேல் வந்தான். அப்போது சாமுவேல் சவுலை நோக்கி, நீ செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நேரத்தில் நீ வராததையும் பெலிஸ்தர் கூடி வந்ததையும் நான் கண்டபடியினாலே நானே பலிகளை கொடுத்து விட்டேன் என்று சொல்ல, சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியற்ற காரியத்தை செய்தீர் என்றான். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, சாமுவேல் சவுல் ராஜாவை பார்த்து, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். ஆகையால் உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனை தமக்கு தேடி அவனை ஜனங்களின் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார் என்று சொன்னான். இதை நாம் 1 சாமுவேலின் புத்தகம் 13ஆம் அதிகாரத்தில் 8 முதல் 13 வசனங்களை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். பொறுமை இழந்த சவுல் ராஜ்ய பாரத்தை இழக்கும் பரிதாபம் நிகழ்ந்தது. சாத்தானுக்கும் அவனுடைய அசுத்தாவி படைகளுக்கும் எதிராக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரின் துணை கொண்டு போராடியே தீர வேண்டும். எனவே தெய்வ பிள்ளைகள் சாத்தானையும் மற்றும் இருளின் அதிகாரங்களை எதிர்த்து நிற்கும் ஆவிக்குரிய முதிர்ச்சியில் நாள்தோறும் வளர வேண்டும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளதால் பொறுமையை காத்து கொள்ள வேண்டும். இப்படி பொறுமையாய் இருக்கும் பட்சத்தில் ஜெயமோ தேவனுடைய பிள்ளைகளுக்குத்தான் என்பதில் சந்தேகமில்லை. ஆமேன்.
ஜெபிக்கலாம். பரலோக எங்கள் பிதாவே, உமக்கு எங்கள் வணக்கங்கள். ஆவியானவரே, நீர் எங்களோடு இருந்து வழிநடத்தும் தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுகிற தயவிற்காய் உமக்கும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது பிள்ளைகள் எல்லா இக்கட்டான சமயத்திலும் சாத்தானின் வஞ்சகத்தில் விழுந்து பொறுமை இழக்காதபடி நீ அவர்களை காத்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொளியை பார்த்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.